ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறீங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அவங்களுடைய தொழில் ரீதியாக இப்போது நம்ம ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக நமக்கு லாபகரமான சூழலானது அமையக்கூடுமா என்பது போன்ற சில குழப்பங்களானது இருக்கலாங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் குடும்பத்துல தற்போது நிலைமையானது எப்படி அமைய போகிறது, குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது உருவாகுமா, கடந்த காலத்துல தனக்கும் தன்னுடைய கணவருக்கோ இல்லைன்னா மனைவிக்கும் இடையே ஏற்பட்டு இருந்த வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வுக்கு வரக்கூடுமா, மனமானது நிம்மதியான சூழல்ல இருக்கக்கூடுமா, அதோடு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை இந்த வாரத்துல பெற்றுக்கொள்ள முடியுமா, நம்ம கூட படிக்கக்கூடிய மாணவர்கள் சக மாணவர்கள் நமக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்களா, மேலும் நிதி ரீதியாக நாம முன்னேற்றத்தை பார்க்க முடியுமா, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது நமக்கு இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்னவெல்லாம் நடக்க போகிறது, உங்களுடைய தொழில், தனிப்பட்ட வாழ்க்கை முறை, ஆரோக்கியம், அது மட்டும் கிடையாதுங்க, நிதி சார்ந்த விஷயங்கள் என்று அனைத்திலையுமே உங்களுக்கு ஏற்றகரமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் நீங்க பின் விளைவுகளை, அதாவது சில இரக்கமான பலன்களை சந்திக்க போறீங்களா, சில இழப்புகளானது ஏற்பட போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்தில் நமக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வருவதாக இருந்தாலும் அதையும் நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கும் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்க கொடுங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால சுப காரியங்களானது சுபமாக நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 20/1/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது ஜனவரி மாதத்துடைய மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடந்த 14ஆம் தேதியே மகர ராசிக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் சென்று இருந்து தை மாதமானது பிறந்து இருந்தது. மேலும் செவ்வாய் கடக ராசியில இருந்தாரு. வரப்போகின்ற 21ஆம் தேதி சிம்ம ராசிக்கும் செல்ல போகிறார். புதன் தனுசு ராசியிலேயே அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருந்தாரு. ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்பராசியிலேயும் அமர்ந்து பயணம் செய்தார். சனி பகவான் கும்பத்திலேயே இருந்தாரு. மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருந்தது. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவதே கிடையாது.
எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்திக்க போறாங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த வாரமே கலவையான வாரமாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஏதாவது ஒரு பிரச்சனையானது மனதில் ஏறி அமர்ந்து கொண்டு உங்களை சங்கடத்துல ஆழ்த்தோம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது கடந்த வாரம் போலவே தாங்க தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் மனதளவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சங்கடத்தை பார்த்தீங்கன்னா நீங்க அனுபவிக்கலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன விரிசல்களும் மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதன் மூலமாக கொஞ்சம் மன சங்கடத்துல இருப்பீங்க. அது விட்டதுன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்குள்ளேயே நம்ம செய்யறது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு குழப்பங்களானது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பிரச்சனையே இல்லை அப்படின்னா கூட நாமளே போய் வாலண்டரியா ஒரு பிரச்சனையில பார்த்தீங்கன்னா நாமளே பார்த்து தலையை விட்டுக்கிட்டு இது இப்படி இருக்குமா அது அப்படி இருக்குமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரமானது இருக்க போகிறது. ஸோ இது மாதிரியான எந்தவித சிந்தனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு யோகா, மெடிடேஷன் எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக மனதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அமைதிப்படுத்தி கொள்ளலாம். அதே போல எது நடந்தாலுமே அதை நம்மளால மாற்ற முடியாது, எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு தாட்லையும் நீங்க இருந்துக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா நடப்பதற்கு முன்பாகவே, அதாவது எந்தவித பிரச்சனைகளும் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை நடந்துருமோ இந்த பிரச்சனை நடந்துருமோ அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ளே யோசிக்காதீங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி உங்களுக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எது நடந்தாலும் அது நம்முடைய நன்மைக்கே அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில தனுசு ராசி நேயர்கள் இருப்பதும் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. நண்பர்களால் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உருவாகலாம் என்பதால நண்பர்கள் மத்தியில கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே முழுமையாக கேட்டு விடாதீங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு அது சரியா தவறா அப்படிங்கிறத யோசிச்சு நீங்க முடிவெடுப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியுமே பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவ்வளவு அனுசரணையாக இருக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதாவது தொழில் ரீதியாக பெருசா முன்னேற்றத்தையோ அதன் மூலமாக பண வருமானத்தையோ கொடுக்கக்கூடிய வகையில சந்திரனுடைய அமைப்பானது தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேர காலத்துல பெருசா சாதகமாக கிடையாதுங்க. மேலும் செவ்வாய் 8 மற்றும் 9ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. ஸோ தாராளமாக தனுசு ராசி நேயர்கள் போட்டி பந்தயங்கள்ல கலந்து கொள்ளலாம். அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புமே கிடைக்க கொடுங்க.
சகோதரருக்கு பண உதவி செய்து வைப்பீர்கள். புதன் 1ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் அதிக நன்மையை அடையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இனி அடுத்த 7 நாட்களானது அமைய போகிறது. எனவே தனுசு ராசி நேயர்கள் யாராவது லாயராக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரிங்க, இப்போது உங்களுக்கு நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையிலையும் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மாணவர்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதோடு உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்துங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை நம்ம நிச்சயமாக நம்மளால் பெற முடியும். அதற்கு நம்ம தொடர்ந்து இப்படி உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்வேகமானது உங்களுடைய மனதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தோன்ற ஆரம்பிக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணுவீங்க. அந்த அளவிற்கு தற்போது நிலைமையானது படிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமை சாதகமாக இருக்குங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பொதுமக்களுடைய பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனத்தன்மையோடு தான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு மனதார நினைக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி நேயர்கள். அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அவங்க வந்து ஏதாவது, அதாவது மற்றவங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தாலும் அவங்க மேலே உங்களுக்கு கோபம் ஏற்பட்டு இருந்தாலுமே அவங்க ஏதாவது கஷ்டப்படும் போது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே மனதளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதற்காக கஷ்டப்படுவீங்க. ஐயோ அவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சு, அவங்களுடைய கஷ்டம் தீரணும் அப்படின்னு மனதளவில் நினைக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாகத்தான் தனுசு ராசி நேயர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இது போன்ற ஒரு கேரக்டர் தாங்க. எனக்கு கெட்டதே செஞ்சால் கூட அவங்க கஷ்டப்படும் போது எனக்கு பார்த்தீங்கன்னா அதை பார்க்க முடியாது, நான் உண்மையாலுமே மனதளவில் சங்கடப்படுவேன், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தாங்க நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே மறக்காமல் பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா சனி 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்காரு. எந்த காரணம் கொண்டும் தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாகவோ இல்லைனா வந்து எதர்ச்சியாகவோ சில வார்த்தைகளை சொல்லிடாதீங்க. நீங்கள் எதர்ச்சியாக கோபத்தோடு சொல்லக்கூடிய வார்த்தைகளானது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்பவே மன அழுத்தத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அப்படிங்கிறதால எந்தவித வார்த்தைகளையுமே விட்டுறாதீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கசப்பானது விலகி இனிமையானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமையப்போகிறது. வியாபாரத்திற்கு வில்லங்கத்தை கொண்டு வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் ஆடம்பரமாக திருமண நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து வைப்பீர்கள். கேது உங்களுக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதிய முதலீடுகள் மூலமாக தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வகையிலையும் சூழ்நிலையானது அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே பெருசாக நான் அதிகமாக முதலீடு பண்ணி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க.
அதில் நிலைமை சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக செயல்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்கள் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விழிப்புணர்வுடனும் ஜாக்கிரதையுடனும் நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் தான் தனுசு ராசி நேயர்கள் இருக்க போகிறீர்கள். மேலும் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மறக்காம உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.